ஹை ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் திருவாதிரை களி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு அதில் ஒரு கப்பு பச்சை அரிசியும் கால் கப்பு பாசிப்பருப்பும் சேர்த்துருக்கேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் பாசிப்பருப்பையும் வறுத்துட்டேன். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். நல்லா ஆற விட்டு மிக்சரில் அரைச்சி எடுக்கணும். அது வரை ஆறட்டும். இனி ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த ஒன்றரை கப் அளவு சர்க்கரைக்கு அஞ்சே முக்கால் அளவு தண்ணி விட்டுருக்கேன். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இப்போ சர்க்கரை கரையட்டும். இங்கே வறுத்து வச்சுருந்த அரிசி நல்லா ஆறிட்டு இதை மிக்சரில் போட்டு பொடிச்சு எடுக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக நான் பொடிச்சு எடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு இதை எடுத்து மாற்றிடலாம். இனி குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நெய் உருகின உடனே ஒரு வடிகட்டி வச்சு அந்த சர்க்கரை தண்ணியை வடித்து விட்டுடலாம். கல் மண் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வடிகட்டியிலே வந்துடும். இப்போ தண்ணியை வந்து நான் வடித்து விட்டுட்டேன். இனி இதில் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இனி பொடிச்சு வச்சுருக்கூடிய அந்த அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்த பிறகு கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுறணும். இப்போ கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கிளறி விட்டுட்டேன். இனி குக்கர் மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மூடியை போட்டு வேக விடணும். ரொம்ப திக்கான பிறகு மூடி போடக்கூடாது, அடி பிடிச்சிரும். இப்போ மூடியை போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு மூடியை திறந்துட்டேன். சூப்பராக வெந்திருக்கு. அடி எதுவும் பிடிக்கவே இல்லை. நான் இன்றைக்கி இந்த திருவாதிரை களியில் தேங்காய் துருவல் போடலை. இப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இனி நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து போட்டுடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடான பிறகு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டேன். இனி இதை அப்படியே எடுத்து வேக வச்ச களியில் சேர்த்துடலாம். இந்த முந்திரி பருப்பை நெய்யையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். டேஸ்டியான திருவாதிரை களி ரெடி ஆயிட்டு. இந்த களி செய்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகும். நான் காலையில் இந்த களி பண்ணி சாமிக்கு வச்சு பூஜை பண்ணிட்டேன். நீங்களும் இந்த திருவாதிரை களி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.